Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம T.Nagar Ranganathan Streetல இருக்கிற Saravana Store செலிப்ரிட்டிஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே நம்ம ஆல்ரெடி ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வரோம். நம்ம சேனலில் அதிகமான ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் வீடியோக்கள் கூட இருக்குது. நம்ம டூ த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் போயிட்டு அங்கே என்னென்ன மாதிரி புதுவித ஐட்டம் எல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டே வரோம். நம்ம லேட்டஸ்ட்டாக கூட ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துடுங்க. இந்த வீடியோவில் நம்ம இங்கே இருக்கிற வெரைட்டியான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ பெரிய ஐட்டம் எப்படி கொடுப்பாங்கன்னு தோணும். அந்தளவுக்கு மிகப்பெரிய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த டஸ்ட்பின் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அதோடு இந்த மாதிரி மூடி போட்ட பிளாஸ்டிக் பக்கெட் பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக இருந்தது குவாலிட்டி. இதற்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பெரிய பிளாஸ்டிக் tub பு கூட நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான், மூடியோடு வரும். ஸோ எவ்வளோ பெரிய சைஸ் நமக்கு மூடியோட ஹண்ட்ரட் ருபீஸ்னால் ரொம்ப ரொம்ப சீப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இங்கே வெரைட்டியான ஸ்டீல் அலுமினியம் ஐட்டம் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பிளாஸ்டிக் மட்டும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த பிளாஸ்டிக்கில் நிறைய வெரைட்டியான tub இருக்குது. இதெல்லாம் பாத்திரங்கள் கழுவிய பிறகு இதில் போட்டு வச்சா நமக்கு தண்ணியெல்லாம் வடிகட்டிடும். ஸோ இந்த மாதிரி tub நமக்கு கிச்சன் மேடையில் சூப்பராக செட் ஆகும். அதோட இந்த பிளாஸ்டிக் பக்கெட் பாருங்கள், பிங்க்கு கலரில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. அதோடு இங்கே ரூம் ஃப்ரெஷர்ஸ் கூட ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இதெல்லாம் கூட ஒவ்வொன்றும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். லஞ்ச் பாக்ஸில் கூட நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் இருந்தது. குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், ஸ்நாக்ஸ் வைக்க கூட சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கிற ஸ்டீல் ஐட்டம்ஸில் நிறைய வெரைட்டிஸ் புது ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த ஸ்டீல் மட்டும் நம்ம தனியாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா நிறைய ஐட்டம் இருந்ததால். இங்கே பக்கத்தில் ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அந்த ரூம் ஃபுல்லாக நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் மட்டும்தான். பாருங்கள், இதில் என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கிச்சன் மேடையில் ஆயில் கேன்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஃபேன்சியான tub இது. ஸோ சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆர்கனைசராக யூஸ் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டப்பில் கூட நமக்கு இந்த ட்ரே மாதிரி இருக்கும். இது நிறைய வெரைட்டி சைஸஸில் இருந்தது. அதோட மூடி போட்ட மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸ் எல்லாம் இருக்கும். இது சைஸுக்கு தகுந்த மாதிரி சிலது ஆறு இருக்கும், சிலது பன்னிரெண்டு இருக்கும். இந்த ஐட்டம் வந்து நமக்கு ஆறு இருக்குது பாருங்கள். இது அப்படியே நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொருட்கள்லாம் இதில் போட்டு வைக்கலாம். ஸோ மளிகை பொருட்கள்லாம் போட நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி பாக்ஸ் நம்ம எடுக்கும்போது பார்க்க ஈவனும் அழகாக இருக்கும். இது வந்து பெரிய பெரிய tub பாருங்கள். பாத்திரங்கள் கழுவிய பிறகு போட்டு வைக்க நல்லாயிருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருந்தது. ரெண்டு மூணு மாடல் டிசைன் இருந்தது. ஸோ நமக்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி எடுக்கலாம். ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது, ரெக்டாங்கிள் ஷேப்லேயும் இருக்குது, சிலது ஸ்கொயரில் கூட இருந்தது.
பாருங்கள், இந்த tub எல்லாமே ஒவ்வொன்றும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதை பாருங்கள், எவ்வளோ பெரிய tub. இதற்கு முன்னே கூட நம்ம பார்த்துருந்தோம். இது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குமோன்னு தோணுச்சு. பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது. நான் அளந்து பார்த்தேன், ரெண்டு ஜானி இருந்தது. இந்த டப்பில் வந்து சிலது வந்து வாய் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சிலது கொஞ்சம் குறுகலாக இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாடல்ஸ் நிறைய இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து அது டிசைன் எப்படி இருக்குது தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி மேலே வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். இது மூடி போட்ட tub, அது மூடி தனியாக வச்சுருக்காங்க, இங்கே tub வச்சுருக்காங்க. இதுவும் பெரிய tub. இந்த மாடல் ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தது. இதெல்லாம் எடுத்துகிட்டு வர ஆட்டோலேயே பிடிக்குமான்னு தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. பாருங்கள், ரெண்டு மாடலும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டியிருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் கூட கிடைக்கும் நமக்கு. இவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த லைனாக வருது பாருங்கள். இந்த டப்புக்கு வந்து லைன் லைனாக இருக்குது. ஸோ நான் இதுக்கு முன்னே பார்த்ததை விட இன்னும் புது வெரைட்டிஸ் இருந்தது. இவ்வளோ பெரிய tub ஹண்ட்ரட் ருபீஸ்னால் ஈஸியாக வாங்கலாம். வீட்டில் நமக்கு வேண்டாத பொருட்கள்லாம் போட்டு வைக்க கூட நல்லாயிருக்கும். தொடப்பம் மாதிரி இந்த ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தொடப்பம், ஒட்டடை அடிக்கிறது, மாப்பு, நிறைய ஐட்டம் இருந்தது. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான். இந்த மாதிரி இது பாருங்கள், நமக்கு ஸ்வைப் பண்ணுறதுக்கு தண்ணியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் நல்லா இருந்தது. இது சின்ன சின்ன ஸ்டூல் நல்லா ஷைனிங்காக குவாலிட்டியாக இருந்தது. நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள், நிறைய ஸ்டாக் இருக்குது. ஆல்ரெடி பா வெளியில் பார்த்த சில ஐட்டம் கூட இதில் இருந்தது. எவ்வளோ buckets இருக்குது பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக. ஸோ பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வெஜிடபிள் கட்டர் ட்ரே. இது இதுலேயும் ரெண்டு மூணு மாடல்ஸ் இருந்தது. இது பிளாஸ்டிக்கில் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் ட்ரே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. பாத்திரங்களை வைக்கவும் நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கெட்டு கூட நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. பிளாஸ்டிக்கில் முறம் கூட இருந்தது. இதுக்கு முன்னே இந்த முறத்தை விட இது நல்லா ஷைனிங்காக இருந்தது. ஸோ ரவை, சர்க்கரை அந்த மாதிரி ஐட்டம் கூட நம்ம முறத்தில் வைக்க நல்லாயிருக்கும். டஸ்ட்பின் அது மூடி தனியாக வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ் பாருங்கள், மாடல் டிசைனாக இருந்தது. இங்கே சில அலுமினியம் இண்டாலியம் பாத்திரங்கள் கூட இருந்தது. இதில் ஸ்டீல் கிளாஸஸ் மூணு இருந்தது. இந்த mug மல்டி பர்பஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு பெரிய பெரிய tub, நிறைய ஸ்டாக் இருந்தது, நிறைய கலர்ஸில். அதோடு இங்கே மேலே ஷெல்ஃபில் பாருங்கள், இவ்வளோ plastic items. இதெல்லாம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி ஐட்டம் நல்லாயிருக்கும்.
மாவெல்லாம் நம்ம வெளியில் அரைச்சிட்டு வரும்பொழுது இந்த மாதிரி பிடி இருக்கிற மூடி இருக்கிற பாக்ஸ்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணிடலாம். கலர்ஃபுல்லாக இருந்தது, பார்க்க கூட ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டான மூடி பாக்ஸ். இந்த கலர்ஸ் இந்த டைம் நிறைய லைட் கலரில் அழகாக தோணுச்சு எனக்கு. இது வந்து சின்ன சின்ன பாக்ஸஸ் இருக்குது. இதில் வந்து நமக்கு பன்னெண்டு இருக்கிற பாக்ஸ் இருக்குது. இன்னும் இதை விட சின்ன சைஸ் வந்து இன்னும் அதிகமாக ரெண்டு டசன் இருக்கும்னு நினைக்கிறேன் இதில். ஸோ அது அப்படியே செட்டு வந்து நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நமக்கு ஒரே மாதிரி ஈவனாக பாக்ஸஸ் சில ஐட்டம் வைக்க தேவைப்படும், அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு கிஃப்டாக கொடுக்க கூட இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பிளாஸ்டிக் stools எல்லாம் நிறைய இருந்தது. சமையலறையும் பாத்ரூமையும் யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். இது நிறைய குவாலிட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஷேப்ஸ் வேறு வேறு இருந்தது. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் கூட நமக்கு நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் இருந்தது. சமையலில் பொருட்கள்லாம் போட்டு வைக்க நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வாட்டர் jug. இந்த மாதிரி சில ஐட்டம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது கூட இங்கே இருந்தது. வந்து நிறைய புது புது கலர்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக நமக்கு ஸ்டோரேஜ் தான். இதில் வெரைட்டி வெரைட்டியான பாக்ஸஸ் இருந்தது. குவாலிட்டி கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதில் ஒன்று ரெண்டு மூணுன்ற மாதிரி செட்டு செட்டாக கூட நமக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு இருந்தது. இது பக்கத்தில் வந்து ரெ ஒன்றே ஒன்று தான். இது ஹண்ட்ரட் ருபீஸ். பக்கத்தில் இந்த மாடல் பாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. நமக்கு பியூட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்க சூப்பராக இருக்கும். அந்த வளையலெல்லாம் போட்டு வைக்க நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னராக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சில பாக்ஸஸில் வந்து நமக்கு ஸ்பூனோடு வரும். பாருங்க, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால நமக்கு என்ன பொருள் வச்சுருக்கிறது நமக்கு தெரிகிற மாதிரி சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு பாக்ஸில் கூட நமக்கு அந்த மேட்சிங் கலர்லேயே ஸ்பூன் கூட இருக்குது. ஸோ நான் இது ஒன்று எப்படி இருக்கும்னு பிரித்து பார்க்கலான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், இது ப்ளூ கலர் மூடி இருக்கிற பாக்ஸு, ப்ளூ கலர் ஃப்ளவர்ஸ் இருக்குது இந்த மெம் பாக்ஸ் மேலே. உள்ளே நமக்கு ப்ளூ கலரில் ஸ்பூன் வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம் எம்ஆர்பியை விட குறைவான விலையில் இருக்குது. பாருங்கள், இது ஒன் ஃபார்ட்டி நைன் போட்டிருக்கு. ஆனால் நமக்கு செட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். லஞ்ச் பாக்ஸாக சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ட்ராவல் பண்ணும்பொழுது சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் ரைஸ், புளியோதரை அந்த மாதிரி ரைஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அதோட ஸ்நாக்ஸ் வைக்க கூட சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ண முடியும். இது வந்து மூணு பாக்ஸு சேர்ந்து வந்து நமக்கு ஒரு செட்டு. மளிகை சாமான்லாம் போட்டு வைக்க ஒரே மாதிரி பாக்ஸஸ் வேணும்னா நமக்கு க கிச்சனில் செட் ஆகிற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஸோ நம்ம வீட்டு ஷெல்ஃபில் எது செட் ஆகுமோ பார்த்து வாங்கலாம். இது வந்து ஷேப்பு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மூணு சேர்ந்து செட்டு ஹண்ட்ரட் ருபீஸ்.
இந்த பாக்ஸ் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் ஒரே ஒரு பாக்ஸு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்குது. இந்த மூடி கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இந்த குவாலிட்டியை பொறுத்து அது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. இது மூணும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது. பாருங்கள், இந்த ஷெல்ஃபு ஃபுல்லாக நிறைய இருக்குது. மளிகை பொருட்கள் மட்டும் இல்லை, நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணோம் நிறைய இருந்தது. இது ட்ரே பாருங்கள், ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக இருந்தது. இதில் உள்ள பார்ட்டிஷன் மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. ஸோ காய்கறிகளெல்லாம் வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஊறுகாய் வைக்க நிறைய வெரைட்டியான ஊறுகாய் வைக்கிறதுக்கு இங்கே ஒரே மாதிரி நமக்கு ஜார் வேணும்னா கிடைக்கும். இந்த ஜார் நல்லா பெருசாக இருந்தது இந்த தடவை. இது ஆல்ரெடி இருந்தது தான், சிலதெல்லாம் மூடி மிஸ் ஆகி இருந்தது. இது வந்து நமக்கு காஃபி டீ குடிக்கிற மாதிரி ஜூஸ் குடிக்கிற மாதிரி கப்பு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இது தேங்காய் துருவல், வாட்டர் பாட்டில்ஸ். இது நம்ம நாலு பாட்டில்ஸ் இருந்தது இதில். சிலதில் ரெண்டு மூணு அந்த மாதிரி கூட இருந்தது. சைஸை பொறுத்தும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்தும் அது இருக்கும். இதில் கூட நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இந்த பாக்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பாருங்கள், நாலு சேர்ந்து நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வேணும்னா நம்ம இதை வாங்கி ஒன்றா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். வீட்டில் நமக்கு பூண்டு மாதிரி சில ஐட்டம் எல்லாம் காத்தோட்டமாக இருக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வைக்க இந்த மாதிரி பாக்ஸ் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி கறிவேப்பிலை கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காத்தோட்டமான பாக்ஸ் சூப்பராக இருக்கும். இதில் வந்து வெஜிடபிள் கட்டர் இருந்தது, ட்ரில்லர் இருந்தது, பூரி சப்பாத்தி செய்கிறது, பூரியும் கொழுக்கட்டையும் செய்கிறது. இது டிஷ் வாஷர், லிக்விடெல்லாம் ஊற்றுறதுக்கு. இந்த ஸ்டீல் பாக்ஸ் இது இது ஸ்டீல் ஐட்டம்ஸில் கூட நமக்கு நிறைய இருந்ததாங்க. இங்கேயும் ஒன்று ரெண்டு வச்சுருந்தாங்க. நான் மார்னிங் டைம் போயிருந்தேன் ஒரு பத்து மணிக்கு. நீங்களும் மார்னிங்கே போனீங்கன்னா ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணிடலாம். இது பாருங்கள், இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது, எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அருமையான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.